அதாவது திமுக இளைஞரணியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர் இன்றைக்கி துணை முதல்வராக இருக்கின்ற உ- udhayanidhi stalin பிறந்தநாள் அன்று அவரை வாழ்த்தி கவிஞர் Vairamuthu அவர்கள் ஒரு கருத்து போட்டிருக்காரு. அந்த கருத்து என்னென்னா, அவர் எப்போவுமே கருத்து சொல்கிறதுல புகழ்கிறதுல வந்து அவருக்கு கொஞ்சம் வஞ்சனையே பார்க்க மாட்டார். தாராளமான ஒரு புகழாரம் இருக்கும். அந்த தாராளத்தில் ஒரு விஷயம் சுட்டி காட்டுறது என்னென்னா, தம்பி வா தலைமையேற்க வா அப்படின்னு அண்ணா வந்து சொன்னார். அன்றைக்கி அண்ணா சொன்னதை அவர்கிட்ட கடன் வாங்கி நான் எனக்கு உதயநிதிக்கு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னடா அது இப்படி ஒரு வா வாசகத்தை சொல்லியிருக்காரு, அண்ணா யாருக்கு சொன்னார் அப்படின்னு பார்த்தா, அண்ணா வந்து அது அன்றைக்கி வந்து பெரியார் வந்து எப்பவும் அவர் தான் தலைவர். திகாவிலேருந்து திமுக உருவானாலும் அதற்கு தலைவர் வந்து பெரியார் தான், என்றைக்கும் அவர் தான் தலைவர், அதான் மானசீகமான தலைவர். அப்படிங்கிறப்போ க கட்சிக்கு பொதுச் செயலாளர் அண்ணா இருந்தப்போ ஒரு சமயம் வந்து பெரு நெடுஞ்செழியனுக்கு அந்த பொறுப்பை தர்றார். நெடுஞ்செழியனுக்கு பொதுச் செயலாளர் பொறுப்பை தருகின்றார். அப்போ தரும்போது அந்த பொறுப்பை கொடுக்கறதுக்காக அப்போ தான் வந்து நெடுஞ்செழியனை, நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களை தம்பி வா தலைமையேற்க வா அப்படின்னு சொல்லி சொன்னது. அது அன்றைக்கி அவ்வளவு சொன்னது அவ்வளவு பிரபலம். அன்றைக்கி இன்றைக்கும் அது வந்து நினைவுகூரத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அந்த ஒப்பீடை வந்து நமக்கு ஞாபகப்படுத்தினது கவிஞர் Vairamuthu அவர்கள் சொன்னது. அதுவும் இதுவும் ஒன்றா?